இருபத்தி ஆறு வீடுகள் தீப்பிடித்து எந்த விதமான நிவாரணமும் அவங்களுக்கு இன்னும் வழங்கப்படல அதே நேரத்தில் நான் உடனே அங்கே போய் சேர்ந்து கண்காணிக்கும் போது அங்கே இருக்கிற முகாமியாளர்கிட்ட பேசி நடக்க வேண்டி நடக்க வேண்டிய சில விடயங்களை நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம் அதே நேரத்தில் எனக்கு அரசாங்கத்து அரசாங்கத்துக்கிட்ட நான் விடுற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா இந்த மலையகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வீடுகள் வந்து இந்த தீ மற்றும் அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டிருக்கு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட காலமா ஒரு தவறான பாலிசி ஒரு கொள்கை ஒன்று வச்சிருக்காங்க தீ விபத்துல பாதிக்கப்பட்ட வீடுகளை வந்து நாங்கள் அனர்த்தத்துக்கு அட்டில கொண்டு வர மாட்டோம் ஆனால் அப்படி பண்றனால அதிகமான அளவு மக்கள் வந்து இந்த தற்காலிக தான் வசிக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்குது அதே மாதிரி இந்த தீ விபத்து நடக்கும் போது தீ விபத்து ஏற்படுத்தும் போது இல்லை ஏற்படும் போது அங்க இருக்க முகாமையாளர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார் காரணம் என்னன்னா அந்த தோட்ட முகாமியாளரை பொறுத்த வரைக்கும் அந்த லைன் குடியிருப்பில் வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க வசிக்கிறாங்க அதே மாதிரி தோட்டத்தில் வேலை செய்யாதவங்களும் வசிக்கிறாங்க ஆனால் இப்படி தீ விபத்து இல்லாட்டி நடக்கும் நடக்கும்போது அவங்க டிஸ்பிளேஸ் ஆகுறாங்க டிஸ்பிளேஸ் ஆகும்போது திருப்பி அவங்களுக்கு அரசாங்கம் மூலியமா ஒரு வீடோ இல்லாட்டி காணியோ கிடைச்சார் தோட்ட முகாமியாளர் வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதை வழங்குறாரே தவிர வேற யாருக்கும் வழங்க மாட்டேங்கிறார் அப்படி இருக்கும் போது நிறைய பேர் அவங்க சொந்த பூமியில இருந்து அவங்கள இடமாற்றம் செய்கிறாங்க அது தயவு செய்து அரசாங்கம் அதை கவனத்தில் எடுத்துக்கணும்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறான் அதே மாதிரி இன்றைய நாள் இந்த சமூக வலுவூட்டல் அது மட்டும் இல்லாமல் சமூக பாதுகாப்பு சம்மந்தமாக பேச விரும்புகிறேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும் நம்ம தான் பொருளாதார நெருக்கடியிலேருந்து வெளியே வந்திருக்கோம் நீங்கள் வந்து யாருமே பேர் போட வரல நாங்கள் தான் காப்பாற்றணும் நீங்கள் தான் காப்பாற்றுறீங்க அதெல்லாம் விஷயம் இல்லை அதெல்லாம் ரெண்டாவது கட்டம் அரசியலை ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டுட்டு இப்போ சமூக பாதுகாப்பு சம்மந்தமாக நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் மலையகத்தில் இருக்கிற தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நபர்கள் இன்றைக்கி தோட்டத்தொழிலே ஈடுபட்டு இருக்காங்க அவங்களுக்கு இந்த சமூக பாதுகாப்பு சம்பந்தமாக முன்னால் இபிஎஃப் இடிஎஃப் அது வந்து அரசாங்கம் மூலியமாகவே அவங்களுக்கு பிடிக்கப்பட்டுச்சு அவங்களோட முகாமையாளர்கள் சில இடத்துல தவறாகவும் அந்த கணக்கை காமிச்சிருக்காங்க ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து இந்த நாள் கூலி முறைமையிலிருந்து ஒரு ரெவன்யூ ஷேரிங் முறைமைக்கு மாறுறாங்க வரவேற்க வேண்டிய விஷயம்தான் ஆனால் அதே நேரத்தில் இந்த ரெவன்யூ ஷேரிங் என்கிற ஒரு வார்த்தையை பாவிச்சு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சமூக பாதுகாப்பை அவங்க வழங்க மாட்டேங்கிறாங்க ஏன்னா ரெவன்யூ ஷேரிங்னு சொல்லிட்டா உடனே அந்த நபர் தோட்டத்தில் இருக்கிற நபர் வந்து தோட்ட தொழிலாளர் இல்லை அந்த இருந்து மேலே கொஞ்சம் வந்து ரெவன்யூ மேனேஜர் அப்படின்னு ஒரு பிளாக் மேனேஜர் அப்படின்னு ஒரு ஒரு லேபல் ஒன்று ஒட்டுறாங்க அந்த லேபலை ஒட்டின பிற்பாடு கிட்ட சொல்கிறாங்க நாங்கள் வந்து உங்களை எங்கள் எங்களோட பார்ட்னர் அளவுக்கு நாங்கள் வசதி இருக்கோம் உங்களுக்கு வந்து இனிமேல் நாள் கூலி சம்பளம் கிடையாது ஒரு கிலோவுக்கு நாங்கள் அறுபது ரூபா கொடுப்போம் ஒரு கிலோக்கு எண்பது ரூபா கொடுப்போம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இபிஎஃப் இடிஎஃப் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சர்வீஸ் கிராட்வீட்டியும் ஒழுங்கா பண்ண முறையில் போய் சேர மாட்டேங்குது ஆனால் உன்னைக்கும் நீங்க எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அதே தோட்ட முகாமையாளர் தான் ஒரு கிலோ டீ அறுபது ரூபாக்கு வாங்குறாரு தோட்ட தொழிலாளர்கிட்ட இருந்து மேனேஜர் கிட்ட இருந்து அதே ஒரு கிலோ டீயை தான் வியாழக்கிழமை இரநூறுவாக்கு விற்கிறாங்க வெளியே அப்படி இருக்கும்போது அந்த ஏற்ற ஊதியம் அவங்களுக்கு சரியான முறையில் கிடைக்க மாட்டேங்குது அந்த அங்கீகாரமும் கிடைக்க மாட்டேங்குது தயவுசெய்து அரசாங்கம் இதை கருத்தில் எடுத்து இதை சம்மந்தமான நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நானும் எதிர்பார்க்குறேன் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு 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 விஷயத்தை நான் இந்த இடத்துலையும் தெளிவுபடுத்தி ஆகணும் நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கும்போது நான் அமைச்சராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலப்பகுதியில் அஸ்வசுமா திட்டம் வர வந்துச்சு அஸ்வசுமா வரும்போது அதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்க முடியாது அதே மாதிரி தோட்டத்தில் அடையாளம் என்னான்னு தெரியாமல் இருக்கிற நபர்களுக்கும் எங்களால் கொடுக்க முடியாது அந்த அடையாளத்தை யார் தீர்மானிக்கிறோம் அந்த தோட்டத்தில் இருக்க தோட்ட முகாமையாளர் அது எப்படி சாப்பிடும் அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒரு அமைச்சரவை ஒன்று சமர்ப்பிச்சு அந்த அமைச்சரவை பத்திரம் ஊடாக நாங்கள் வந்து தெளிவாக எடுத்துக்காட்டினோம் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களும் இதுக்குள்ளார உள்ளடக்கப்பட வேண்டும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த கிரைட்டீரியாவை பார்த்தீங்கன்னா அஸ்வசமாக கடையில் வர கிரைட்டீரியா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கிரைட்டீரியா இருக்குன்னு நான் நம்புகிறேன் அந்த சரத்துக்கடியில ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒரு பதிவு செய்யப்பட்ட தொழில ஈடுபட்டா அவங்களுக்கு அந்த கூட கிடைக்காது இன்னைக்கு தோட்ட தொழிலாளர்கள் வந்து பதிவு செய்ய பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்கள் தான் அதை காரணமா காமிச்சு நிறைய பேருக்கு அது சரியான முறையில போய் கிடைக்க மாட்டேங்குது அதே நேரத்துல சுகாதாரம் இருக்கு சுகாதாரத்தை பொறுத்த வரைக்கும் தரமான சுகாதாரம் மலையக பகுதிகளில் வெறுமனே நாற்பது சதவீதமான மக்களுக்கு தான் போய் கிடைக்குது இன்றைக்கி அங்கே இருக்கிற குழந்தைங்கள் மால்நியூட்ரிஷன்னால் அதிகமான அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அங்கே இருக்கிற குழந்தைங்களோட வாழ்க்கைக்கு தான் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இந்த பொருளாதார நெருக்கடிக்கு அப்புறம் ஏன்னா கொரோனாக்கு முன்னாலே இருபத்தி மூணு சதவீதத்தில் இருந்து மலையகத்தின் வறுமை கொரோனாக்கு பிற்பாடு இந்த பொருளாதார நெருக்கடிக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீதத்துக்கு அதிகரிச்சிருக்கு இதில் ரொம்ப பாதிக்கப்படுறது குழந்தைங்க தான் இப்போ நான் ஆரம்பத்தில் பேசின இந்த ஷனன் ஸ்டேட்டில் இருக்க கே எம் டிவிஷனில் கூட பத்தொம்பது குழந்தைங்களில் நாலு குழந்தைங்க ஸ்கூலில் இருந்து ட்ராப் அவுட் ஆயிருக்காங்க இப்போ இங்கே நான் இந்த விஷயத்த சொல்றது காரணம் வந்து இல்ல அரசாங்கம் தவறு பண்ணிருச்சு அவங்க வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க நான் அதெல்லாம் பேச பேசங்க வரல அதே மாதிரி அரசாங்க தரப்பில் இருந்து எங்களை கைக்கு நீட்டி சொல்லுவாங்க இல்லை உங்களால் தான் இவ்வளோ காலம் ஒன்று நடக்கல அது நான் என்ன சொல்கிறேன் ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டுறதை நம்ம கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு உண்மையான பிரச்சனை என்னன்னு நம்ம சிந்திச்சு பார்ப்போம் மலையகத்தில் இருக்க வரலாறு நீங்க கொஞ்சம் எடுத்து பாருங்க பிரஜா உரிமை கிடைக்கிறதுக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் உன்னைக்கு சொன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது எழுபத்தி ஏழு வரைக்கும் அந்த முழு சமூகத்துக்கே பிரஜா உரிமை கிடையாது அப்படி இருக்கும் போது எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டது அந்த பகுதியில் அந்த கால எல்லை நிர்ணயம் செய்யப்படும் போது அங்க மலையக தமிழர்களை வந்து கணக்கெடுப்புல சேர்த்துக்கல அதான் நடந்துச்சு அது அது அதனால இன்னைக்கு வந்திருக்க பாதிப்பு என்னன்னா அதனால இன்னைக்கு வந்திருக்க பாதிப்பு என்னன்னா நீங்க வந்து இன்னைக்கு இலங்கை நாட்டுல ஏதோ ஒரு பகுதிக்கு போய் பாருங்க மலையக பெருந்தோட்ட பகுதி இல்லாமல் மலையக பகுதி இல்லாமல் ஏதாச்சும் ஒரு பகுதிக்கு போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேர் ஐநூறு பேருக்கு ஒரு கிராம சேவக பிரிவு இருக்கு ஆனால் மலையகத்தில் மட்டும் நீங்க சும்மா கேக்கஸ் வால்டு வந்து பாருங்க எட்டாயிரம் பேருக்கு ஒரு கிராம சேவக்க பிரிவு அது ஏன் அதுக்கு முக்கியமான காரணம் எல்லை நிர்ணயம் செய்யும் போது மலையக மலையக தமிழர்கள் மலையக தமிழர்கள் வந்து உள்ளடக்க பண்ணணும் அதுக்கு நம்ம கட்டாயம் திருத்தி அமைக்கணும் திருத்தி அமைச்சாதான் அரசாங்கத்தோட சேவைகள் முழுமையா மக்கள் கிட்ட போய் சேரும் அது யார் அரசாங்கத்துல இருந்தாலும் சரி அது இல்லாம நீங்க நினைக்கிற மாற்றத்தை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க ஒரு கிராம சேவைக்கார எத்தனை பேரை தான் பார்க்க முடியும் ஒரு ஐநூறு குடும்பங்களை பார்க்க முடியும் ஒரு எழுநூறு குடும்பங்களை பார்க்க முடியும் ஆனா எட்டாயிரம் பத்தாயிரம் பேர்னு இருக்கும் போது கட்டாயம் அங்க பிரச்சனைகள் வரும் சமர்தின்னு பேருக்கு இருந்துச்சு சமர்தி வந்து வறுமையில இருக்க எல்லாருக்குமே உதவி செஞ்சுச்சு ஆனா மலையத்துல எத்தனை பேருக்கு சமூகி கிடைச்சிச்சு சமுர்த்தி கிடைக்கிறத விடுங்க கடைசியா சமுர்த்தி ஆபிசர் மலையகத்துல இருக்க ஒரு தோட்டத்துக்கு எப்ப போனாருன்னு விசாரிச்சு பாருங்க ஒரு கிராம சேவக்க கடைசியில ஒரு தோட்டத்துல இருக்க எதாச்சும் ஒரு லயத்தை போய் எப்ப பார்த்தாருன்னு விசாரிச்சு பாருங்க இதுக்கெல்லாம் காரணம் அரசாங்கமோ ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக் அவர்களோ நான் சொல்லல இதுக்கு முழுமையான காரணம் அந்த சிஸ்டம் ஆரம்பத்துல இருந்து இதான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம் காணி உரிமையை பத்தி இவ்வளவு காலம் பேசியிருக்கோம் காணி உரிமை ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு ஆனா இது வந்து அதையும் தாண்டி இது ஒரு நிர்வாக சம்பந்தமான பிரச்சனை ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூ அப்படி இருக்கும்போது இதை நம்ம நினைச்சா கட்டாயம் சரி கட்ட முடியும் ஆனால் இதுல நிறைய அரசியல் எதிர்ப்புகள் இருக்கு உங்ககிட்ட கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கீங்க நினைச்சா நீங்க என்ன தீர்வு நினைச்சாலும் கொண்டு வர முடியும் முழுமையான ஆதரவு கொடுக்கணும் ஆனா இந்த எல்லை நிர்ணயத்தை புது புதுசாக அமைக்காம மலையகத்துல எந்த பகுதிக்கும் அரசாங்கத்தோட முழுமையான சேவை போய் சேராது அதே மாதிரி தான் சுகாதார பேசியிருந்தேன் சுகாதார சம்பந்தமா மக்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் கிட்டத்தட்ட மலையகத்தில் இருக்கு இந்த பெருந்தோட்ட நிறுவனத்தோட கண்ட்ரோல் கடையில் தான் இருக்கு நியாயமா பார்த்தா அந்த பெருந்தோட்ட நிறுவனம் தான் அங்க இருக்கிற டாக்டருக்கு சம்பளம் கொடுக்கணும் அங்க இருக்கிற சுகாதார நிலையத்துக்கு அபிவிருத்தி செஞ்சாகணும் உட்கட்டமைப்பு வசதி செஞ்சாகணும் ஆனா எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க அதனால ஒரு வேண்டுகோள் நாங்கள் விடுறோம் நாங்கள் ஏற்கனவே இந்த அமைச்சரவையில் ஒரு முடிவை எடுத்தோம் அதை அனுமதிக்கவும் பட்டுச்சு ஆனால் அதில் ஒரே ஒரு சிக்கல் என்னென்னா பொருளாதார நெருக்கடி வந்தோன்னே எங்களால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல இப்போ பிஹெச்டிடின்னு இருக்குது அதில் டிஜி லால்பெராக இருக்காரு அவர்கிட்ட இந்த முழு டீட்டெயில்ஸ் இருக்குது அமைச்சியில் செயலாளர் இருக்காங்க அவங்கக்கிட்ட முழு தகவல் இருக்குது இந்த நானூற்றி ஐம்பத்தி ஆறு இஎம்ஐயும் அரசாங்கம் பாரம் எடுத்தால் நாளைக்கு கட்டாயம் அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் இறுதியாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன் கௌர உறுப்பினர் அவர்களே இந்த குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் மலையகத்தில் ஆயிரத்தி நூத்தி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு கிரெட்ச் இருக்கு சிறுவர் பராமரிப்பு நிலையம் அதுல உலக உலக வங்கி ஊடாக கிட்டத்தட்ட ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு கிரெட்சுக்கு நாங்க வந்து அபிவிருத்தி செஞ்சிருக்கோம் பாக்கி அறுநூறு இருக்கு அந்த ப்ரோக்ராம் நிறுத்தப்பட்டிருக்கு தயவு செய்து அதையும் கொஞ்சம் கண்காணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் Uh, Honorable Member, I would just like to say one last thing because I wasn't there in that session when Honorable Harshan and Anayakara had uh, mentioned about the former president that he's a thief and a beggar. I would like to say something because at the end of the day, we all must understand one thing. Today, all of you have been voted in and are sitting in your seats because people wanted a change. And people wanted a change not just in terms of administration but also in terms of political culture. The Honorable Minister of Justice, who I have a lot of respect for i have i hold him in high regards but to call the person who saved this country a beggar and a thief <inaudible> I think it's no, and he does need to issue an apology and apart from that enough with these shows of just showing lists after lists if something has been done illegal then take action if it is not illegal what is the point of showing the list and just parading it around but i must condemn what the honourable minister has and had spoken about the form of president and at the end of the day ගරු ජගත් නිසාන මන්ත්‍රතුමා ඔබතුමට විනාලි දොඩක් කාලයක් ලැබෙනවා ගරු සභාවතුමන්නේ අප ගරු නලින්ද ඇසි අපේ සෞක්‍ය ඇමතුමා ඊ අදත් ඉදිරිපත් කරා වෛද්‍යවරුන්ගේ පරිපූර්කය වයිද්‍යවරු ෘථිකයන්ගේ පඩිවැටිකිරීම පි සංකලකන ඉදිරිපත් කර මේ සංකයාලයකන ඉදිරිපත් කරාට පස්සේ මම ඒ දැක්ක වෛද්‍යවරු ටීන්දුවක්තුන්න වෛදරු කිව්වේ දෙවැනිවර දෙවැනි තුංවෙන් වතාවට අයලයකන කියවුණුකොට මේක වෙනශවීමක් ඇතිවුුණොත් එමනත්තන් ඒගොල්ලන්ට මේ ක්‍රමවේදී වෙනස්